பதவியை மையமாக வைத்து பயணம் செய்வார் என்று சொன்னால் சத்தியமாக அவருக்கு பதவி கிடைக்கும், அதில் மாற்று கருத்துக்கு இல்லை. அதே மாதிரி ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டு ஒருவன் ஹிஜ்ரத்து செய்தான் என்று சொன்னால் ஊரே அவனை காரி துப்பினாலும் அந்த பெண்ணை அடைந்து கொள்வான், அதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. இது போன்று ஒருவன் பொருளாதாரத்தை ஆசைப்பட்டான் என்று சொன்னால் அது எந்த வழியாக இருந்தாலும் சரி அவன் அடைந்து கொள்ளுவான். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு மூமினுடைய பயணம், ஒரு மூமினுடைய துனியாவினுடைய பயணத்திலே அவனுடைய நிய்யத்துக்கேற்ப செயல்கள் அமைகிறது என்பதனால் தான் புகாரியிலே முதல் ஹதீஸாக மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் எந்த ஹதீஸை வைக்கலாம் என்று முடிவு செய்கின்ற நேரத்திலே இன்னமல் அமானல் பின்னியா, இன்னமல் அமானல் பின்னியா, செயல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்து அமைகிறது என்கிற இந்த ஹதீஸை முதலிலே எடுத்து வைத்தார்கள் என் அருமை சகோதரர்களே. அப்போ நம்மளுடைய செயல்கள் எண்ணத்துடைய பிரதிபலிப்பு என்பதை நாம் முதலாவதாக இங்கே மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். என் அருமை சகோதரர்களே, நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், ரத்த தானம் பண்றோம், மருத்துவ முகாம் நடத்துறோம், பேரணி நடத்துறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், மறியல் நடத்துறோம், சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறோம், நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்றோம், எல்லாம் செய்கின்றோம் என்று நாம் இந்த சமுதாயத்திற்காக, இந்த விழுந்து கிடக்கக்கூடிய சமுதாயத்தை கைப்பிடித்து கைப்பற்றுவதற்காக போராடுகிறோம் என்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்கிறது. ஆனால் இது போன்ற செயல்களுக்கெல்லாம் அல்லாஹ் இடத்திலே கூலி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ் சொல்கின்றான், முஹ்லிஸீன லஹுத்தீன், முஹ்லிஸீன லஹுத்தீன், மார்க்கம்தான், மார்க்கம்தான், மார்க்கத்துடைய அடிப்படை இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தூய்மை நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம செய்யற இந்த காரியங்களின் மூலம் நமக்கு சொர்க்கம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று அல்லாஹ் அப்படியே ஆக்கி வைக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் சில கருத்துக்களை வைக்கிறான். அன்பான சகோதரர்களே, என்ன சர்த்துகள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அம் அசிபுத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னத்த வலம்மா யஅலமில்லாஹி அல்லதீன ஜஆது மின்ஹும் வ யஅலம ஸாபிரீன். வெறுமனைய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டேன்னு சொன்னா நேரா சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? எப்படி விதவிதமான உடைகள் மாத்தி விதவிதமான நறுமணங்கள் பூசி சுகந்தமான வாழ்க்கை வாழ்ந்து சொர்க்கத்துக்கு போகலாம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் அறப்போர் செய்யாத வரை, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் அறப்போர் செய்யாத வரை, அந்த நேரத்திலே வரக்கூடிய சோதனைகளை நீங்கள் சகித்துக் கொள்ளாத வரை சொர்க்கத்தை நுகர்ந்து கூட பார்க்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். திரும்பவும் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் சொர்க்கத்தை நுகர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்ய வேண்டும். என்ன போர்? உஹது போரா, பத்ரு போரா, தபுக் போரா, கந்தக் போரா? இல்லை, நப்ஸ் அனில் ஜிஹாத், நப்சோடு நாம் ஜிஹாத் செய்ய வேண்டும். என் அருமை சகோதரர்களே, அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல் உலிலுல் அம்ர், அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அதற்கு இரண்டுக்கும் உட்பட்டு உங்களை வழிநடத்தக்கூடிய தலைமையில் சந்தேகம் கொள்ளாதீர்கள். நாங்கள் 7-8 நாட்களாக ஆய்வு செய்து எங்களுடைய 20 வருஷ அனுபவத்தையும் வைத்து நாங்கள் தயாரித்து இருக்கிறோம் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த இடத்துல என்ன நிலை வர வேண்டும் தெரியுமா? அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல் உலிலுல் அம்ர், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டோம், ரசூலுக்கு கட்டுப்பட்டோம், அதனுடைய அடிப்படையில் வழிநடத்தக்கூடிய எங்களுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டோம் என்கிற நிலைக்கு உடனடியாக நாம் வந்துவிட வேண்டும். ஏனென்று கேட்டால் அங்கே ஒரு கவலை தெரிகிறது. இந்த தலைமையிலே ஒரு கவலை தெரிகிறது. நம்மளுடைய மௌத்துக்கு பின்னால் இந்த சமுதாயத்தினுடைய தலைமைத்துவம், இந்த சமுதாயத்தினுடைய இந்த மாபெரும் இயக்கம் தடம் புரண்டு விடக்கூடாது என்கிற கவலையினுடைய அடிப்படையிலே அங்கே அதை பதிவு செய்தார்கள். என் அருமை சகோதரர்களே, தலைமை பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தலைமை பொறுப்பை எப்படி தருகிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம். யாருக்கு எப்போது எப்படி எந்த நேரத்திலே தர வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். ஆனால் தமுமுக என்று சொல்லக்கூடிய இந்த தளம் சொர்க்கத்துக்கான தளம் அல்ல. ஆனா சொர்க்கத்துக்குரிய தளமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நல்லறங்களை செய்து நல்லமல்களை செய்து இந்த தளத்தின் மூலம் சொர்க்கத்துக்குரியவர்களாக நாம் மாற வேண்டும். உழைப்பதற்கு ஒரு தளம் வேண்டும் அல்லவா? எதுக்கு தனியாக தொழுவதற்கும் ஜமாத்தோடு தொழுவதற்கும் சிறப்பை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். அப்படி ஜமாவாக ஜமாத்தாக ஈக்கமாக இருந்து நிறைய நல்லறங்களை செய்து சுவனம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இது அண்ணல் நபி கூட்டம், இது அண்ணல் நபி கூட்டம் என்று சொல்லி பாடலை வடிக்கின்ற நேரத்திலும் கூட அப்படி வடித்து இது அண்ணல் நபி கூட்டம், இந்த கூட்டம் மறுமையை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய கூட்டம் என்பதை என் அருமை சகோதரர்களே பாடல் வரிகளிலே வடித்திருக்கிறோம் என்று சொன்னால் இது பாடல்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்காகவும். ஏனென்று கேட்டால் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்விற்காக, மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக என்று நம்மளுடைய செயல்கள் இருந்தது என்று சொன்னால் இதனுடைய கூலி இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக ஜன்னத்தாக இருக்கும். என் அருமை சகோதரர்களே, அப்படி இருக்கின்ற நேரத்துல தான் பாருங்க, ஒரு முறை என்ன ஒரு முறை பார்த்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி அல்லாஹ் மிக கோபமான சூழ்நிலையிலே அல்லாஹ்வுடைய எதிரியும் மூமினுடைய எதிரியுமான ஒரு அக்கிரமக்காரனை துரத்தி கொண்டு செல்கிறார்கள். உருகிய வாளோடு. உருகிய வாளோடு செல்லுகின்ற நேரத்திலே அவனை வேகமாக சென்று பாய்ந்து அவனை பிடித்து கீழே போடுகிறார்கள். போட்டுவிட்டு அவனுக்கு மேல் ஏறி அமைந்து வாளை உருகுகிறார்கள். அவ்வளவு வேகத்துல போய் வாளை உருகி வீசுறதுக்காக, அவனுடைய தலையை வெட்டுவதற்காக வாளை வீசுகின்ற நேரத்தில் கீழே படுத்திருந்த நபர் காரி மூஞ்சியில எச்சியை துப்பினார். யாருடைய மூஞ்சியில? அலி ரலியல்லாஹுடைய மூஞ்சியில. அலி ரலியல்லாஹு சொன்னார், நான் முகத்தில இருந்து எச்சலை துடைப்பதற்குள் எந்திரிச்சு ஓடிருந்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னால் உன்னை நான் வெட்டி இருந்தேன் என்று சொன்னால் எனக்கு ஜிஹாதுடைய அந்தஸ்து கிடைத்திருக்கும். ஆனால் இப்போது நான் உன்னை வெட்டி இருந்தேன் என்று சொன்னால் சாதாரணமான இந்த அலியுடைய முகத்திலே நீ காரி துப்பியதற்காக நான் வெட்டினேன் என்கிற கேவலமான கணக்கிலே வந்துவிடும். அந்த கேவலமான அந்த கணக்கை நான் விரும்பவில்லை என்று அலி ரலியல்லாஹு சொன்னார்கள்.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா?